அனைத்துலக சினிமா ரசிகர்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். தமிழ் சினிமாவின் பத்தாவது படமான நந்தனார் என்னும் ஊமை படத்தை பற்றி இப்போது பார்ப்போம். நந்தனார் என்பவர் தீவிரமான கடவுளின் பக்தர். இதன் மூலம் இவர் பெற்ற துன்பங்கள் மிக மிக துயரமானவை. இது அப்போது கண்ணீர் சிந்தும் பக்தி நாடகமாக தமிழகத்தில் அனைத்து இடங்களிலும் நாடகங்களாக போட்டு வெற்றி பெற்று வந்த சமயத்தில் இதை படமாக்க பல திரையரங்கு மற்றும் நாடக நிறுவனத்தார் முடிவு செய்தார்கள். நியூ தேட்டர்ஸ் என்ற பட நிறுவனத்தை தொடங்கினார்கள். அப்போது பேசும் படம் வந்த வேளையில் பேசும் படமாக எடுக்க பொருளாதார சூழ்நிலையில் சிக்கி தவித்தவர்கள் கண்ணீர் சிந்திய கடவுளின் பக்தன் நந்தனாரை ஊமை படமாக எடுப்போம் என்று பரபரப்புடன் படப்பிடிப்பை தொடங்கினார்கள். இயக்குநராக ஆர் பிரகாஷ் என்பவரை நியமித்திருந்தார்கள். காரணம், இவர் நந்தனார் நாடகத்தை உணர்வுபூர்வமாக படைத்தவர் என்பதால் இவருக்கு இயக்கும் பொறுப்பை வழங்கினார்கள். தமிழை அழகாக உச்சரிக்கும் நடிகர்கள் இதில் பேசாத ஊமை கலைஞர்களாக தோன்றி நந்தனாரின் பக்தியை தமது நடிப்பால் பேச வைத்தார்கள். சுப்பையா தேவர், கே எஸ் அங்கமுத்து ஆகியோர்தான் அந்த அற்புத கலைஞர்கள். பேசும் படங்களின் வளர்ச்சி, அசுரத்தனமான மேடை நாடகங்களின் கவர்ச்சி. இதன் முன்பு நந்தனார் அனைத்து ரசிகர்களை கவர்ந்து வென்றாலும் காணாமல் போன படங்களில் இந்த நந்தனார் படமும் ஒன்றாகவே போய்விட்டது. அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணாம் ஆண்டில் வெளிவந்த கடைசி படங்களான வள்ளி மற்றும் வள்ளி திருமணம் என்ற இரண்டு படங்களை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.